எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக சிவகங்கையில் அடித்து ஒட்டப்பட்ட அந்த போஸ்டரால் மிகப்பெரிய ஒரு பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. அது யார் அடித்து ஒட்டியிருக்காங்க அப்படின்னா முக்குலத்தோர் கூட்டமைப்பினர் வந்து அடித்து ஒட்டியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தோர் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இதுதான் வந்து பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிச்சு அதிமுகவில். எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்குள்ள பாட்டாளி மக்கள் கட்சியை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்துட்டார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலின் போது. அப்போ பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு நிபந்தனை வச்சாங்க, எங்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எடப்பாடி பழனிசாமியும் அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை கொடுத்துட்டார். அவசர கதியில் வந்து கொடுக்குறார். அவசர கதியில் செய்கிறது எதுவுமே வந்து உருப்படாது அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதை வந்து பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை கொடுக்குறார். அந்த இடத்துல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தெளிவாக சொல்கிறாங்க, இது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு அவங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களும் வந்து அதை வந்து அனுபவிப்பாங்க. இப்போ ஒரு நீதிமன்றம் போச்சுன்னா இது வந்து நிலைக்காது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி காதிலே போட்டுக்கல. எதற்காக அதை காதில் போட்டுக்கிறல அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி வந்து கூட்டணிக்குள்ளே வந்தால் தான் எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி தொகுதியிலேயே ஜெயிக்க முடியுங்கிற ஒரு சூழல் வந்து உருவாயிருச்சு. ஏன்னா அதிமுக வந்து அம்மா மறைவுக்கு பின்னாடி தனித்து ஒரு தேர்தலை வந்து சந்திக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அம்மா இருக்கிற வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி தைரியமாக வந்து ஜெயிச்சு வந்தார் எடப்பாடி தொகுதியில். ஆனால் இந்த முறை வந்து ஜெயிக்கணும்னா அவர்னால முடியாத காரியம். அப்போ பாட்டாளி மக்கள் கட்சி அந்த இடஒதுக்கீடை கேட்டிருக்காங்கன்னா அதை வந்து பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை கொடுத்துட்றாரு. அங்கே வந்து வன்னிய பெருமக்கள் வந்து அதிகமாக இருக்கிறாங்க. அவருடைய வாக்கு இருந்தால் மட்டும்தான் நம்ம வெற்றி பெற முடியும். அப்படி வெற்றி பெற்றால் மட்டும்தான் நம்ம வந்து முதலமைச்சராக வர முடியும். முதலமைச்சராக வந்த பின்னாடி நம்ம பார்த்துக்கிறலாம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி கொடுக்குறார். அவர் எடப்பாடி தொகுதியில் ஜெயிச்சிட்டாரு. ஆனால் அதிமுகவை படுகுழியில் கொண்டு போய் தள்ளிட்டார். அன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல் பேச்சை கேட்டிருந்தாரு அப்படின்னா நல்லா இருந்திருக்கும். அவர் தான் யார் பேச்சையும் கேட்க மாட்டார். எப்படியாவது ஓபிஎஸ்ஸை கட்சியை விட்டு வெளியேற்றணுங்கிற ஒரு குறியோடு இருந்தவர் நல்லவர்கள் சொல்லையெல்லாம் எங்கே கேட்க போறார் எடப்பாடி பழனிசாமி. இப்போ அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தினால தான் அதிமுக படுதோல்வியை சந்திச்சது. இது எல்லாத்துக்குமே தெரியும். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காலத்தில் பார்த்தீங்கன்னா முக்குலத்தோருடைய வாக்கு வந்து பெரும்பான்மை வந்து அதிமுகவுக்கு போய் சேர்ந்துச்சு. அது ஒரு ஆளுமை. அம்மா அப்படின்னாலே ஒரு ஆளுமை தான். அவங்க வந்து இப்போ முக்குலத்தோர் மட்டுமல்ல, மாற்று கட்சியில் இருக்கக்கூடியவங்க மக்களை கூட திசை திருப்பி அதிமுகவுக்கு வாக்கு வங்கியாக மாற்றின அப்படிப்பட்ட ஆளுமை இருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிவிட்டு தேர்தல் சந்திக்க போகும்போது அது மக்கள் மத்தியில் எடுபடலை. அப்போ அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வந்து தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை வந்து ஏற்படுத்துச்சு.
கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட சாதியினர் இருக்கக்கூடிய தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி முக்குலத்தோர் மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய முக்குலத்தோர் மக்களை வந்து துரோகம் பண்ணிட்டு தான் இன்னைக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி கேட்டாங்கன்னு சொல்லி அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. எடப்பாடி பழனிசாமி தென் மாவட்டங்கள் வர்றப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டங்கள்லாம் நடக்கும். அவங்க வந்து எடப்பாடி பழனிசாமி அப்படின்னாலே வந்து யாருக்குமே வந்து பிடிக்காது. அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இன்னைக்கு அதிமுகவில் இருக்குது. இப்போ முக்குலத்தோர் வாக்குகளை வந்து எடப்பாடி பழனிசாமி டோட்டலாகவே வந்து இழந்துட்டார். வாக்குகளே வர்றதில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அம்மாவனுடைய ஆட்சியை திரும்பவும் வரவிடாமல் ஆக்குனதில் முக்கிய பங்கு எடப்பாடி பழனிசாமிக்கு உண்டு. தான் அந்த எடப்பாடி தொகுதியில் ஜெயிக்கணுங்கிறதுக்காக பாட்டாளி மக்கள் கட்சியினருக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை கொடுக்குறாரு. ஆனால் முக்குலத்தோர் மக்களை புறக்கணிக்கிறார். தான் ஜெயிச்சா போதும் அப்படின்னு சொல்லி தான் எடப்பாடி பழனிசாமி நினைச்சார். மக்கள் வந்து முக்குலத்தோர் மக்கள் அங்கே இப்போ தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து எங்களுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த வாக்குகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு விழவே இல்லை. எல்லாம் வந்து வேறு கட்சிகளுக்கு போக ஆரம்பிச்சிச்சு. குறிப்பாக திமுகவுக்கு போய் விழ ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அன்புமணி ராமதாஸ் கூட போராட்டம் நடத்துகிறாரு. பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு அதிமுக கொடுத்தோம், திமுக வந்து அதுக்கு முறையாக வாதங்களை நீதிமன்றங்களை எடுத்து வைக்கலை அப்படின்னு சொல்கிறார். இன்னைக்கு மத்திய அரசு என்ன அறிவிச்சிருக்கிறாங்க? மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாதான் யார் யாருக்கு எவ்வளவு இடஒதுக்கீடு நம்ம அந்த கொடுக்க முடியும் அப்படிங்கிறத அதை வந்து சொல்லலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு? அந்த முக்குலத்தோர் வாக்குகள் நமக்கு தேவையில்லை, தான் மட்டும் ஜெயிச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து கொடுத்தார். இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு சுற்றுப்பயணம் போறார். இப்போ தேர்தல் சுற்றுப்பயணம் சொல்லிவிட்டு ஒன்று போறார் இல்லையா? அவர் வந்து கோயம்புத்தூர்ல ஆரம்பிச்சு இப்போ விழுப்புரம், மயிலாடுதுறை இப்படி போய்கிட்டே இருக்கார். போகிற இடங்கள்ல மக்கள் செல்வாக்கு இருக்காங்கன்னா ஒரு துளியுமே வந்து கிடையாது. அவருடைய அந்த கூட்டங்கள் எல்லாமே அவருடைய மகன் மிதுன் மூலம் கோடிக்கணக்கில் செலவு பண்ணி தான் அந்த கூட்டத்தையே வந்து கூட்டுறாங்க. எல்லா கட்சியினருமே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் ஒரு பக்கம் வந்து கூட்டம் கூடுதுன்னு சொல்லிட்டு இருந்தாலுமே அந்த கூட்டங்கள் எல்லாமே காசு கொடுத்து கூட்டின கூட்டம் தான். இப்போ கோவை முடிஞ்சு விழுப்புரம் போகிறாரு. விழுப்புரம் போய் அங்கே ஒரு ரோட் ஷோ மாதிரி ஒன்று நடத்துகிறாங்கன்னு வச்சுங்களேன். அந்த ரோட் ஷோவில் எடப்பாடி பழனிசாமி கலந்துக்கிறார். அங்கே விழுப்புரம் மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய ஒரு சி வி சண்முகம் இப்போ அதிமுகவுடைய ராஜ்யசபா உறுப்பினராக இருக்கிறார். தன்னுடைய ஆளுமையை காட்டணுங்கிறதுக்காக அந்த விழுப்புரம் இது சிட்டி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பேனர்லாம் ஒட்டி இரண்டு கோடி தொண்டர்களின் தலைவன் அப்படிலாம் வந்து பேனர்லாம் ஒட்டுறாங்க. இரண்டு கோடி தொண்டர்களின் தலைவன் எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லி விளம்பரத்துக்கு மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்களே தவிர இரண்டு கோடி தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இல்லை. அப்படி இருந்திருந்தா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க முப்பத்தி ஒன்பது தொகுதியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கும். சும்மா வெத்து வேட்டா தான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இருக்கார். சி வி சண்முகம் விழுப்புரத்தை பொறுத்தளவில் ஒரு முக்கியமான நபர், மாவட்ட செயலாளராக இருக்கார். அம்மா காலத்தில் வந்து சட்டத்துறை அமைச்சராகவும் இருந்தவர். அவர் வந்து ஒரு ரோட் ஷோ வந்து நடத்துகிறார். அந்த ரோட் ஷோவில் வந்து எடப்பாடி பழனிசாமி போயிட்டுருக்காரு. கடைசியில் ஒரு இடத்துல நின்று பேசுகிறார். அவர் என்ன பேசுகிறாருன்னா, பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை நான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு பெற்றுத்தருவேன், நான் முதலமைச்சராக வந்த உடனே நான் உங்களுக்கு வாங்கி தருவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இப்போவுமே எடப்பாடி பழனிசாமி அங்கே விழுப்புரத்தில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய அந்த வன்னிய பெருமக்களை மக்களை வந்து ஏமாத்துறாரு அப்படிங்கிறதா தெளிவாக தெரியுது. திமுக வந்து சரியாக வந்து செயல்படலை அப்படின்னு வந்து சொல்கிறார். இப்போ இப்போ விழுப்புரத்தில் நீங்கள் ரோட் ஷோ நடத்துகிறீங்கன்னா, ஒரு அரசியலை பற்றி பேசுகிறீங்க, திமுக பற்றி பேசுகிறீங்கன்னா பரவாயில்ல. இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தினால தான் அதிமுக ஆட்சியவே இழந்திருக்குது. தென் மாவட்ட மக்கள், முக்குலத்தோர் மக்கள் வந்து இந்த எடப்பாடி பழனிசாமியை புறக்கணிச்சிருக்காங்க, அதிமுகவை புறக்கணிச்சிருக்காங்க, ஓட்டு போடலை. அதனால தான் ஆட்சியை இழந்தோங்கிறது கூட எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாமல் அங்கே போய் வீரவசனம் பேசுகிறார். ஏன்னா விழுப்புரத்தில் வந்து அந்த ஏரியாக்களை வன்னியர்கள் அதிகமாக இருக்கிறதுனால அவங்க மனசை சந்தோஷப்படுத்துறதுக்காக பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை நான் உங்களுக்கு கண்டிப்பாக முதலமைச்சராக வந்தவொடனே வாங்கி தருவேன் அப்படின்னு வந்து பேசுகிறார். இது வந்து முக்குலத்தோர் மக்கள் வந்து மிகப்பெரிய கோபத்தை வந்து உண்டு பண்ணிடுச்சு. இப்போ ஒரு சாதியினருக்கு மட்டும் எடப்பாடி பழனிசாமி செயல்படுறாரு. அப்போ அதிமுக வந்து வன்னியர்களுக்கும் கவுண்டர்களுக்குமான ஒரு கட்சியாக வந்து மாற்றி கொண்டு போறாரு. முக்குலத்தோர் வந்து அதிமுக தலைமையில இருந்தாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள், டிடிவி தினகரன் அவர்கள், திருமதி சசிகலா அவர்கள், இவங்களெல்லாம் வந்து கட்சியை விட்டு நீக்கிட்டாரு. இன்னைக்கு வந்து முக்குலத்தோருக்கு வந்து பெரிய துரோகத்தை எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வர்றாரு. இவர் வந்து தென் மாவட்டங்களில் பிரச்சாரத்துக்கு வந்தால் நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் வந்து போராட்டம் நடத்துவோம் அப்படிங்கிறது மாதிரி தான் சிவகங்கையில் ஒரு போஸ்டர் அடித்து வந்து ஒட்டியிருக்காங்க. நான் வந்து முதலமைச்சராக வந்தேன்னா வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு பெற்றுத் தருவேன்னு சொல்லி முக்குலத்தோர் மக்களை ஏமாற்றும் இந்த எடப்பாடி பழனிசாமிக்கு வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து போஸ்டர் அடித்து ஒட்டதுனால சிவகங்கையில் வந்து மிகப்பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இன்னைக்கு முக்குலத்தோரில் வந்து இருக்கலாம். அதிமுகவில் யார் இருக்கா? ஆர்பி உதயகுமார், செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா, நத்தம் விஸ்வநாதன், திண்டுக்கல் சீனிவாசன், இப்படி ஆட்கள்லாம் வந்து நீங்கள் முக்குலத்தோர்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னாடி இருந்தாலும் இவர்களை நம்பி வாக்கு இல்லை. அதிமுகனுடைய வாக்கு யார்கிட்ட இருக்குன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள்ட்ட தான் இருக்குது. இன்னைக்கு தலைமை பண்புல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருந்தாங்க அப்படின்னா மொத்தமாக அந்த அதிமுகனுடைய வாக்குகள் பூராமே வந்து விழுகும். நீ முக்குலத்தோர் மட்டும் ஒதுக்கிட்டு அதிமுக வந்து வன்னியர்களுக்கான கட்சியாகவும் ஒரு கவுண்டர்களுக்கான கட்சியாகவும் நீங்கள் மாற்றும் போது முக்குலத்தோர் எப்படி ஓட்டு போடுவாங்க? பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு கொடுத்துட்டு முக்குலத்தோரை வந்துட்டு துரோகம் பண்ண எடப்பாடி பழனிசாமியை எப்படி முக்குலத்தோர் ஆதரிப்பாங்க? இந்த கேள்விகள் இருக்கு இல்லையா? அப்போ எடப்பாடி பழனிசாமி பேசுறது பூராமே சர்ச்சையான பேச்சுக்களாக தான் இருக்குது. இப்போ தென் மாவட்டங்கள் சுற்றுப்பயணம் போனார்னு வச்சுங்க, அந்த சுற்றுப்பயணம் எப்படி இருக்கும்?
அங்கே போராட்டங்கள் நடக்கத்தான் செய்யும், பிரச்சனைகள் ஏற்படத்தான் செய்யும். எந்த இடத்துல எதை பேசணும் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியல. பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு பற்றி விழுப்புரத்தில் எடப்பாடி பழனிசாமி பேசுகிறாருல்ல, இது நாள் வரைக்கும் ஏதாவது ஒரு நீண்ட அறிக்கை வெளியிட்டிருப்பாரா? இதனால தான் வன்னியர்களுக்கு நான் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு வந்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரா? எந்த விதமான விளக்கமும் கொடுக்காம இன்னைக்கு இன்னைக்கு வன்னியர் பெருமக்களையே வந்து எடப்பாடி பழனிசாமி ஏமாத்துறாரு. வன்னியர் பெருமக்களும் ரொம்ப தெளிவாக தான் வந்து இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி யாருங்கிறதுல அவங்க ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. இப்போ முக்குலத்தோர்கள் பூரா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் வந்தாருன்னா அந்த இடத்துல நம்ம வந்து கலந்துக்க கூடாது, ஏன்னா அதிமுக காரங்களாக இருந்தாலுமே அந்த இடத்துல நம்ம வந்து கலந்துக்கிற கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இடஒதுக்கீடுங்கிறது சும்மா இல்லை, ஒரு சாதியினருக்கு சும்மா தூக்கிலாம் கொடுத்துட முடியாது. இப்போ எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி தொகுதியில் ஜெயிக்கணுங்கிறதுக்காக அவருடைய சுயநலத்துக்காக தூக்கி கொடுத்ததா, அதை வந்து அவசர கதியில் நீங்கள் கொடுத்தீங்க. அதை வந்து வன்னிய பெருமக்களாவது அதை அனுபவிச்சாங்களா? அதுவுமே வந்து அனுபவிக்க முடியல. அப்போ எதுக்கு அந்த இடஒதுக்கீடு வந்து கொடுக்கணும்? இந்த கேள்விகள்லாம் இருக்கு இல்லையா? அப்போ யாரை எடப்பாடி பழனிசாமி ஏமாத்துறார் அப்படிங்கிறது தெரிஞ்சாகணும்ல. அப்போ தன்னுடைய சுயநலத்துக்காக யாரை வேணாலும் ஏமாற்றலாம் அப்படிங்கிறதான் அவருடைய எண்ணமாக இருக்கா அப்படிங்கிறதான் இங்கே பொதுமக்களுடைய கருத்தாகவும் இருக்குது. நன்றி, வணக்கம்.